பாஸ்கு காலத்தின் 20ஆம் நாள் உம்வாக்கு. இன்றைய நற்செய்தியில நேற்று பார்க்கிற பொழுது யூதர்கள் அவர் சொல்வதை புரிந்து கொள்ளாமல் எப்படி இவன் நாம் முன்ன தன் சதையை கொடுக்க முடியும் என்று சொல்லி குழம்புகிறார்கள். ஆனால் இப்பொழுதோ அவரை பின்பற்றுகிறவர்களில் பாதி பேர் இந்த பேச்சு மிதமிஞ்சி போகிறது என்று சொல்லி அவரை விட்டு விலகி போகிறார்கள். நாங்கள் என்ன மனித சதையை உண்ணுகிற, மாமிசத்தை சாப்பிடுகிற காட்டுவாசிகளா என்பது போல அவர்கள் இயேசுவினுடைய வார்த்தைகளை நம்பிக்கை வைக்காமல் மனித நிலையிலே யோசித்து அவர்கள் விலகி விடுகிறார்கள். இன்றைக்கு கூட பல பேர் இந்த இயேசுவின் உடலை குறித்து தவறாக அல்லது சரியான புரிதல் இல்லாமல் வாழுகிறதையும் குதர்க்கமான கேள்விகளை மிக விவரமாக இருக்கிறவர்கள் நாங்கள் என்று கேட்டு நம்மை சங்கடத்திற்கு ஆளாக்குவதையும் நாம் காண்கிறோம். ஆனால் இயேசுவினுடைய எதிர்பார்ப்பு என்ன என்று பார்க்கிற பொழுது இயேசு ஆண்டவர் அங்கு சூழ்ந்திருந்த திருத்தூதர்களை பார்த்து, நீங்களும் போய்விட விரும்புகிறீர்களா என்று சொல்லி அவர்களிடத்தில் அவர் கேட்கிற அந்த பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறத. நம்மையும் இப்படி கேட்டால் நாம் என்ன பதில் சொல்லுவோம்? ஆனால் பேதுரு இப்படி தீவிரமாக சொல்லுகிறார், ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? நிலை வாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன என்று சொல்லி அவர் தனது முழுமையான நம்பிக்கையையும் அர்ப்பணத்தையும் வெளிப்படுத்துகிற அதே பாணியில நாமும் இன்று அந்த நம்மை வாழ வைக்கிற ஆண்டவருக்கு யாரிடம் போவோம் இறைவா? வாழ்வு தருகிற வார்த்தைகளும் எங்களை வாழ வைக்கிற உணவும் நீர்தாமே எங்களுக்கு அளிக்கிறீர் என்று நாம் உறுதி எடுத்து அவரை பற்றி கொள்வோம். வாழ்ந்து இறை அருளில் நிறைந்து இருப்போம். அல்லேலூயா.